பரவாயில்ல, நல்லா பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே அங்கே ஒரு சின்ன ட்ரக் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அதுலேருந்து கூட்டின்னு வந்து இங்கே விட்டாங்க. இது நல்லா வசதியாக இருக்குது.
எக்மோர்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி வந்தேன். அப்புறம் தாம்பரத்துலேருந்து வண்டியில் வரேன். முதல்ல முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தூத்துக்குடிக்கு போனோம். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பழகிட்டா சரியாயிடும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நல்லா தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு, சூப்பராக இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியான ஹோட்டல் வேணும். ஆனால் ஏடிஎம்ல எடுக்கிறதுக்கு மூணு கிலோமீட்டர் போகணும். அந்த ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக பார்த்து வைங்க.
பார்க்க பார்வைக்கு இதில் தான் இருக்குது. அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை, பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் நம்ம இருக்கிற இடத்துக்கு இதுக்கு முப்பத்தி மூணு ரூபா டிக்கெட்டு. இங்கே வேளச்சேரியிலேருந்து இருந்தால் வந்து அது வந்து பக்கம் கோயம்பேடு, இது வந்து கொஞ்சம் தொலைவு.
ஃபுட்டுக்கு ஃபெசிலிட்டிலாம் பண்ணி வச்சுருக்காங்க. பெயிண்டிங்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கு சில இதெல்லாம் ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ நான் சர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக போர்ட் டிஸ்பிளேலாம் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது. ஸோ பார்க்குறதுனால எனக்கு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது.
அகலமான பஸ் ஸ்டாண்டு, நல்லா திறந்த வெளி அழகாக இருக்குது. பொதுமக்கள் இன்னும் போக போக வருவாங்க மாதிரி தெரியுது. இப்போ எங்களுக்கு ஈஸியாக இருந்து தாம்பரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு.
பேருந்து நிலையம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இனிமே தானே அது டெவலப் ஆகணும் உங்களுக்கு. நாங்களே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அங்கேருந்து வர்றதுக்கு, போரூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு.
இது இது கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் மப்சிலேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோயம்பேடுலேருந்து அதுக்கப்புறம் வடபழனி அந்த சைட்லேருந்து வரவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன், இங்கேருந்து நைட்டில் போகிறது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மொத மொதல் கும்பகோணத்துலேருந்து வந்து பார்க்குறது ரொம்ப ஹாப்பி.
கோயம்பேடுலேருந்து எப்படி ரெண்டு மணி நேரம் ஸ்டாப்பிங் எல்லாம் வரும். இது ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்துட்டேன். கூடுதல் பஸ்ஸு நிறைய பஸ் விடணும். நேரடியாக பஸ் விட்டாங்க. அதில் ட்ரெயின் வசதி இங்கேருந்து இதுக்கு ட்ரெயின் வசதி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் ப்ரோஸே கான்ஸாக ஆகாத பார்த்துக்கிறதுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.